Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம உங்களை பணக்காரராக மாற்றக்கூடிய ஒரு பௌர்ணமி பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். உங்கள் பணம் பல மடங்காக பெருகி நீங்கள் பணக்காரர் ஆவது உறுதி. பௌர்ணமி அன்று கடுகு டப்பாவில் இந்த ஒரு பொருளை போட்டு அடுத்த பௌர்ணமி அன்று அந்த பொருளை எடுத்து இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருக்குமே லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரர் ஆகணும், பணக்காரர் ஆகணும் அப்படின்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். யாருக்கு தான் வந்து இருக்காது. நாம் நினச்ச உடனே பணம் வந்து நம்மிடம் வந்து விடாது. அதற்கென்று நம்ம வந்து ஒரு வேலை செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பணமும் அந்த நகையும் உங்களிடம் வந்து எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு இந்த நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு இருபது ரூபாய்க்கு கடுகு வாங்கி நம்ம சொல்லும் முறைப்படி நீங்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்தாலே போதும். நிச்சயமாக பணமும் நகையும் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆனி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. அன்று காலை ஏழு மணிக்கு மேலே பௌர்ணமி தேதி ஆரம்பித்து மறுநாள் காலை ஏழு மணிக்கு வரைக்குமே இருக்கின்றது. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை முழுவதுமாக நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நம்மக்கிட்ட வந்து பணம் வந்து சேரணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே புலம்பிக்கிட்டே பணம் இல்லை காசு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான முக்கியமான நாட்கள், பௌர்ணமி, அமாவாசை, இந்த மாதிரியான நாட்களில் சந்திரனை வணங்கி நம்ம சில எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் நிச்சயமாக செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களை தேடி வரும். இப்போ இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள், மகாலட்சுமிக்கு உகந்த நாள், சுக்கிரனுக்கு உகந்த நாள். அது மட்டும் அல்லாமல் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்றது. அதனால் நீங்கள் அன்னைக்கு எட்டு மணிக்கு மேலே, காலையில் ஏழு மணிக்கு மேலே தான் வந்து பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. அதனால் எட்டு மணியிலிருந்து வெள்ளிக்கிழமை காலை நீங்கள் மறுநாள் ஏழு மணி வரைக்கும் கூட நீங்கள் வந்து செய்யலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது ரூபாய்க்கு கடைக்கு சென்று புதிதாக கடுகு வந்து வாங்கிக்கிறோங்க. இருபது ரூபாய்க்கு அப்படிங்கையில கடுகு வந்து நிறையவே இருக்கும். நாம் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு இருபது ரூபாய்க்கு கடுகு வாங்கணும். இந்த கடுகு அப்படின்றது இந்த மாதிரி சூட்சும தாந்திரிக பரிகாரங்களுக்கு மிகச் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு வந்து அளிக்கக்கூடியது. நிறைய பரிகாரங்கள் நாமே வந்து கடுகு வச்சு போட்டிருக்கோம். இன்னுமே நிறைய பதிவுகள் வந்து இந்த கடுகு வச்சு எப்படிலாம் பரிகாரம் செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற கடுகை யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம சொன்ன மாதிரி கடைக்கு சென்று இருபது ரூபாய்க்கு கடுகு வாங்கிக்கிறோங்க. வாங்கிட்டு வந்த கடுகை பூஜை அறை முன்பாக நின்று கொண்டு அதை ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸில் நீங்கள் வந்து போட்டு வச்சுருங்க. அந்த கடுகை வந்து நிறைஞ்சு கொட்டிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய கோல்டு கலரில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து அந்த கடுகுக்குள்ளே புதைச்சி வச்சிடணும். அது வந்து பூஜை அறையில் செய்யணும். நன்றாக விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுட்டு சந்திர பகவானையும் வணங்கிவிட்டு என் வீட்டில் எப்பொழுதுமே செல்வ செழிப்பு வந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பணம் காசு நகைக்கு என்றைக்குமே பஞ்சமே வரக்கூடாது. அல்ல அல்ல குறையாத பணம் என் வீட்டில் இருக்க வேண்டும். பதினாறு வகை செல்வங்களும் என் வீட்டில் என்றென்றும் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்றத ஒரு வேண்டுதலாக வைத்துவிட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை அந்த பௌர்ணமி அன்று அந்த கடுகு டப்பாவுக்குள்ளே புதைச்சி வச்சுருங்க. அது வெளியில் தெரியக்கூடாது. இந்த டப்பா பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறையிலேயே ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து வச்சிடலாம். இப்போது இந்த ஒரு நாள் மட்டும் வச்சா போதுமா அப்படின்றது கிடையாது. இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் தினமுமே காலையோ மாலையோ விளக்கேற்றி எப்படியும் சாமி கும்பிடுவீங்க. அந்த மாதிரி நேரத்தில் அந்த இன்னொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை அதில் வச்சுருங்க. இது மாதிரி அடுத்த பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் தினமும் அந்த கடுகுக்குள்ளே புதைச்சி வைக்கணும். தினமும் புதைச்சி வைக்கும் பொழுதும் இந்த வேண்டுதலை வந்து வைக்கணும். என் வீட்டில் எப்பொழுதும் அல்ல அல்ல குறையாத செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைத்து விட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை புதைச்சிருங்க, புதைச்சி வச்சிருங்க அந்த கடுகுக்குள்ளே. இப்போது சப்போஸ் உங்ககிட்ட அஞ்சு ரூபாய் நாணயம் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு மாதமும் வைக்கிற அளவுக்கு அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம்தான். இந்த மாதிரி அந்த நாணயம் கண்டிப்பாக இப்போ ஒரு ரூபா வைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. அஞ்சு ரூபா வைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஐந்து ரூபாய் நாணயத்தை வைங்க. தினமுமே அந்த காலையோ மாலையோ ஐந்து ரூபாய் நாணயத்தை அதில் வந்து புதைச்சி வச்சுருங்க. இதுக்காக தான் நம்ம வந்து இருபது ரூபாய்க்கு கடுகு வாங்குகிறோம். அப்போ தான் அந்த அடுத்த பௌர்ணமி வரைக்கும் நம்ம வந்து தினமும் அந்த காயின்ஸை வந்து அதுக்குள்ளே மறைச்சி வைக்க முடியும். அதனால தான் அப்படி வாங்குகிறோம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் வச்சுக்கிட்டே வாங்க. அந்த அடுத்த பௌர்ணமி வரும் பொழுது அந்த புதைத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து காயின்ஸையும் எடுத்துருங்க. அந்த கடுகை வந்து தனியாக வந்து நீங்கள் பிரித்து வச்சுருங்க. அந்த காயின்ஸை தனியாக எடுத்து வச்சுருங்க. அந்த கடுகை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா மறு பரிகாரத்திற்கு அந்த கடுகையே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வேறு புதிதாக ஐந்து ரூபாய் நாணயமோ ஒரு ரூபாய் நாணயமோ அடுத்த மாதத்திற்காக அந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அந்த கடு அதே கடுகுக்குள்ளே புதைச்சி வச்சிடலாம். இப்போ இந்த எடுத்த காயின்ஸை நம்ம என்ன பண்ணுறது, இந்த ஒரு மாதமும் நம்ம சேர்த்துக்கிட்டே வர்ற அந்த அஞ்சு ரூபாய் காயினையும் ஒரு ரூபாய் காயினையும் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு காலையிலே நீங்கள் எல்லா நாணயத்தையும் எடுத்துருங்க. எடுத்து அதை யாருக்காவது தானம் வந்து அளித்து விட வேண்டும். ஏழை பாழைகள் இருப்பாங்க எப்படியும், அவங்களுக்கு வந்து அந்த காசை அப்படியே நீங்கள் கையில் கொடுக்கலாம். அஞ்சு ரூபாய்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பது ரூபா வந்து சேர்ந்துருக்கும். ஒரு ரூபா அப்படின்னா வந்து முப்பது ரூபாய் இருக்கும். இதை வந்து நீங்கள் காசாக அப்படியே ஏழைகளுக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது அதுக்கு அந்த காசில் உங்களால் என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு பொருளை வந்து அவங்களுக்கு வஸ்திர தானமாகவும் கொடுக்கலாம். அல்லது வேறு உணவு தானமாக ஒரு ஐந்து தயிர் சாத பாக்கெட்டை வாங்கி நீங்கள் அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம்.
இந்த மாதிரி அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி அந்த பொருளை, அந்த காசை வந்து நம்ம வந்து பொருளாக வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம்தான். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு இரண்டு மூன்று பௌர்ணமி முடிவதற்குள் நிச்சயமாக நீங்கள் பணக்காரராவது கண்டிப்பாக உறுதி. ஏதாவது ஒரு வழியில் ஏதாவது ஒரு கதவு திறக்கும், உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் காசை சேர்த்து வச்சுக்கிட்டே வந்து அடுத்த பௌர்ணமி நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து தானம் செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களை உயர்த்தி வைக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த கடுகுல இருக்கக்கூடிய அந்த செல்வம் உங்கள் வீட்டில் என்னன்னைக்கும் அது நிறைஞ்சு இருக்கிற மாதிரி அந்த கடுகு வந்து அந்த செல்வத்தை ஈர்த்து உங்கள் வீட்டில் எப்பொழுதும் வைக்க ஆரம்பித்து விடும். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்த பௌர்ணமிக்கு மறுபடியும் அன்றிலிருந்து காசு அதே கடுகுல வந்து சேர்த்து கொள்ளுங்கள். மறுபடியும் அடுத்த பௌர்ணமிக்கு அதை தானமாக கொடுத்து விடுங்கள். அந்த கடுகு வந்து ஒரு இரண்டு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இரண்டாவது மூன்றாவது மாதம் அந்த கடுகை வந்து ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுட்டு வேறு புதிய கடுகு நீங்கள் இருபது ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை இந்த கடுகை வந்து மாற்றிக்கொண்டே இருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இது பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதை நீங்கள் செய்ய செய்ய நீங்களே விட மாட்டீங்க. நீங்கள் தன்னால் பௌர்ணமியாக அன்னைக்கு நான் வந்து இதை வந்து செய்கிறேன், கடுகு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு நீங்களே கிளம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை இந்த kadugu pariharam கண்டிப்பாக கொடுக்கும். உங்களது வருமானத்தை உயர்த்தும், பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.